ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் Visharad Uttarardhக்கு வந்து Chennai சபாவினுடைய important questions என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து ட்ரிச்சியோடது அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து Chennai சபாவினுடைய important and expected questions என்னன்றதை பார்க்கலாம். நவீன் பத்ய சைனிகா 2 ஆதுனிக் காவியக்கண்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து மாத்ருபாஷா பிரேம், வீர் பூஜா, விபல் காயன், அப்புறம் ஆசூன். அப்புறம் உருது காவியக்கண்டில் வந்து சுனிந்தா ஷேர், லாயி ஹயாத் ஆயே, பரிந்தே கி ஃபரியாத். அப்புறம் வந்து பஞ்சவட்டி, அதில் சரித்திர சித்திரனில் first one and second one, Panchavati K Aadhaar per Lakshman கி மனோதஷா, அப்புறம் சூர்பனகா கா சரித்திர சித்திரன். அப்புறம் டிப்பனியில் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் துருவசுவாமினியில் வந்து சரித்திர சித்திரனில் ராம்குப்த். அப்புறம் டிப்பனியில் வந்து ஷக்ராஜ், ஆச்சாரிய மிஹ்ருதேவ், மந்தாக்கினி. அப்புறம் சூரியோதய, அதில் ஃபஸ்ட் லெசன், அப்புறம் ஃபிஃப்த் லெசன். அதுலேயே டிப்பனியில் வந்து ஆச்சாரிய சஷாங்க், ததாகத், ஊர்வசி, அபராஜிதா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். பிராச்சீன் பாரத் கா இத்திஹாஸில் விஸ்திருத் உத்தர் தீஜியில் ஃபஸ்ட்டு 3 इतिहास लेखन में प्रयुक्त होने वाले साधनों पर एक लेख लिखिए. அப்புறம் செகண்ட் ஒன், தேர்ட் ஒன். அப்புறம் அதே டிப்பனியில் வந்து ஃபோர்த் ஒன் பாரத் கே நிவாசி, குரல் கி மகான்தா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best.